எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா பேசுகின்றோம். நாம் தொடர்ந்து திருவெண்பாவைக்கான ஞான மெய்ப்பொருள் உரைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாணிக்கவாசக பெருமான் நமக்காக தந்தருளிய அற்புதமான ஒரு ஞான கொடைதான் திருவாசகம். அதன் ஒரு பதிகம் திருவெம்பாவை. இது மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய அற்புதமான ஒரு பிரம்மஞான வேள்விக்காக அவரால் பாடப்பட்டு அருளப்பட்ட பாடல்தான் திருவெம்பாவை பாடல்கள். நல்லது, இன்னைக்கு திருவெம்பாவை பாடல் ஐந்துக்கு நாம் போகலாம். பாடலும் ஞான விளக்கமும். மால் அறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். பாலூறு தேன்வாய் படிரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்கான் ஏலம் குழலி பரிசேலோர் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். அப்ப மயிர் சாந்து அணிந்த கூந்தலுடைய பெண்களே, திருமாலால் திருவடியினையும் நான்முகனால் முடியினையும் காண இயலாத மலை போன்ற நெடும் மேனியனான சிவத்தை நாம் அறியாமல் இருக்கிறோமே, அதை நாம் அறிய விரும்புகிறோம் அல்லவா? அவனை அறிந்து விடலாம் என்று நினைக்கும்படியாக வேடிக்கையாக பொய்களையெல்லாம் பேசுகின்ற பிரணவ மலையில் வாழக்கூடிய பாலும் தேனும் ஊறினால் போல இதழ்களை உடைய தந்திரம் உள்ள பெண்ணே, இந்த உலகோர் வானுலகோர் பிற உலகோர் எவராலுமே அறிதற்கு அரிதானவன் அல்லவா நம் பெருமான். உலகத்தையும் ஆகாய முதலியவைகளையும் அறிவதற்கான பரவிந்துவின் ரகசியங்களையும் நம்மை ஆட்கொண்டு சீராட்டுகின்ற பரிசுத்தத்தையும் பாடி பாடி சிவனை நினைத்து சத்தம் போட்டாலும் அறிந்தும் அறியாமல் இருக்கின்றாயே நீ. அவனது திருவடி வடிவத்தையும் சிறியனாகிய என்னை அடிமையாக கொண்டு என் குற்றம் பொறுத்து சீர் செய்யும் பெருங்குணத்தையும் வியந்து பாடி நாம் மகிழ வேண்டாம் அல்லவா? சிவபெருமானே சிவபெருமானே சிவமே சிவமே பரமேஸ்வரனே என்று சரணடையும் குரல் எழுப்பியும் கூட அதனை கேட்காமல் உறக்கமிட்டு எழாமல் இருக்கின்றாயே, இதையெல்லாம் என் சிந்தித்து நீ எழ வேண்டும் அல்லவா? என் கண்மணி பாவைகளாக இருக்கக்கூடிய பெண்களே, இதுவா உங்களுடைய தன்மை? நாங்கள் சொல்லுவதை ஏற்று சிந்தித்து இரு பாவிகளாகிய நீங்கள் இணக்கமாக இருக்க வேண்டும். திருவடிகள் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளைத்தான் பாவைகள் என்று மாணிக்கவாசக பெருமான் சொல்றார். அதனால இந்த இடத்துல பெண்கள் தோழி என்று சொல்வதெல்லாம் நம்ம திருவடியில் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை தான் ஐயா சொல்றார். இதற்கான ஞான விளக்கம் என்ன? யோக மார்க்கங்களில் ஆறு ஆதார சக்கரங்கள் வந்து முதுகுத்தண்டு அடியிலிருந்து மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினின்னு சொல்றாங்க இல்லையா? இது எல்லாமே வெளிப்புறமாக இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்கள், வெளியே இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்கள். ஆனா மாணிக்கவாசகர் உட்பட காகபுஜண்டர் வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, கீழ் ஆதாரத்தை தள்ளிவிட்டு மேல் ஆதாரத்தை பிடித்து கொண்டு நாம் ஞான மார்க்கத்தில் செல்ல வேண்டும் சொல்றாங்க. அப்ப பிரம்மஞான தவத்தில் திருவடிகளுக்குள்ள இந்த ஆறு சக்கரங்களும் அமைந்திருக்கிறது. அதை ஒரு நல்ல ஞான சர்க்குருடம் கேட்டு நீங்க தெளிந்து உணர வேண்டும். இப்ப இந்த இடத்துல மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்ல வராங்க, பிரணவத்தினுடைய முதல் பகுதி தான் சுவாதிட்டானம், வெண்வெளி தான் சுவாதிட்டான சக்கரம். இந்த சக்கரத்துல யார் இருக்கா, பிரம்மா வாசம் பண்றார். அடுத்து இருக்கக்கூடியது நம்மளுடைய கருவிழி, அந்த இடம் தான் மணிபூரக சக்கரம்னு சொல்றாங்க. இதுல வந்து மகாவிஷ்ணு திருமால் வந்து வாசம் செய்கிறதாக சொல்றது. மூலாதாரத்தில் வாசம் செய்வர் விநாயக பெருமான். அது பிரணவத்தை தன் தலைப்பகுதியாக கொண்டு வாழ்றார். அவர் எங்க திருவடியினுடைய உயிர் எங்க இருக்குதோ அந்த இடத்துல ஆடி ஆதாரமாக இருக்கிறவர் தான் மூலாதாரம். அங்கதான் கணபதி இருக்கார், வெளியே அல்ல. இப்படி பிரணவத்தை தன் பல தலைப்பகுதியாக வைத்திருக்கிற அந்த திருவடியில் இருக்கக்கூடிய அந்த ஆறு ஆதார சக்கரங்களும் நமக்குள்ள பிரம்மாவாகவும் மகாவிஷ்ணுவாகவும் ருத்ரனாகவும் சதாசிவனாகவும் இப்படி ஆறு தெய்வங்களை திருவடிகளை அமைச்சு அமைச்சு தான் நம்மளுடைய பிரம்மஞானிகளெல்லாம் பாடியிருக்காங்க. அப்ப பிரணவத்தினுடைய ஒளியாக இருக்கக்கூடிய சிவத்தினுடைய அடிமுடியை நம்மளால் எப்படி காண முடியும்? ஏன்னா ருத்ரனாக இருக்கக்கூடியதான் நம்மளுடைய பாவை, அதை மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளுக்கு கீழே மகாவிஷ்ணு இருக்கார், அவருக்கு அடியில வந்து பிரம்மா இருக்கார், உச்சியில வந்து ருத்ரனாகிய சிவ மெய்ப்பொருளாக உட்கார்ந்திருக்கார். அப்ப அடிப்பகுதியில நடுப்பதில் இருக்கக்கூடிய பிரம்மாவோ மகாவிஷ்ணுவோ மேல உச்சியில இருக்கக்கூடிய ருத்ரநாயகிய சிவத்தை பார்க்க முடியல. இதுதான் அடிமுடி காணா இறைவன் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் ரகசியம். அப்ப மற்ற சக்கரங்களான அந்த அநாகதம், விசுத்தி, ஆக்கினை இதெல்லாம் மெய்ப்பொருட்களும் சூக்கமாக அமைஞ்சிருக்கு. பிரம்மஞான தவத்தை செய்யறப்ப இந்த சக்கரங்களை நன்றாக புறக்கண்களாலே உங்களால பார்க்க முடியும். அபானவாயு இருக்கிற இடத்துல அநாகத சக்கரம் இருக்கு, பிராணந்தில் இருக்கிற இடத்துல விசுத்தி சக்கரம் இருக்கு. பிரணவத்தினுடைய மைய புள்ளியில ஆக்கினையும் உச்சியில சகசிராரமும் அமைஞ்சிருக்கு. இது பிரம்மஞான ஞானிகள் சொல்லுகின்ற அற்புதமான ஞான கொடை. இதெல்லாம் தலை உச்சியில இருக்கிறது சகசிராரம். அது நமது மண்டியோட்டினுடைய உச்சி கிடையாது, பிரணவத்தினுடைய உச்சின்னு அர்த்தம். இப்ப இங்க நாம பிரணவம் என்று சொல்லுவதெல்லாமே நம்மளுடைய மெய்ப்பொருள் தான். உலக உயிர்களுடைய பிரம்மஞானத்தோட நன்மை கருதி இந்த மகா பிரம்ம ரகசியத்தை இப்ப இந்த உலகுக்காக, உலக உயிர்களுடைய பிரம்மஞானத்துக்காக நாம் வெளிப்படுத்தியிருக்கோம். இது இதுவரைக்கும் வெளிப்படுத்தாத, வெளியே சொல்லாத ஒரு ரகசியம். மாணவர்கள் தவ அந்த வித்தையை, பிரம்மஞான வித்தையை கத்துக்க வருகின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் வெளிப்படுத்திட்டு தான் வரும். இப்படி பிரம்மனும் திருமாலும் சிவத்தினுடைய அடிமுடி காண முடியாத ஒரு நிலை இருக்குது இல்லையா? இதை தான் மாணிக்கவாசக பெருமான் திருவெம்பாவையில என்ன சொல்றாங்க அந்த பாடல்ல, மாலறிய நான்முகனும் காணா மலையினை அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க நம்ம பிரணவ மலையை பற்றி தான் தெளிவாக நம்ம பேசிக்கிட்டே வரோம். இந்த பிரணவத்தை கண்டு அதில் நிலைச்சு நம்ம நிக்கணும். அதுக்கு என்ன நம்மளுக்கு ஆதாரமாக ஆணித்தரமாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பிரம்மஞான தவத்தில் வரக்கூடிய சுடராளி தவம் தான் இதுக்கு ஆணித்தரமாக இருக்கு. இதுதான் பிரம்மஞான யோகிகள் வந்து நம்ம தவமா எடுத்துக்கிட்டு இமயமலையில மற்ற மலைகள் சித்தர்கள் எல்லாம் பயிற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன, பிரம்மஞான தவத்தை தான் அவங்க வந்து பயிற்சியாக.
எடுத்துக்கொண்டு சிவத்தை அடைகின்றார்கள். அப்ப பிரணவத்தை காணாமலும் பிரணவத்தை அறியாமலும் பிரணவத்தில் நிற்காமலும் நான் பிரணவத்தை பார்த்துட்டேன், பிரணவமலையில் ஏறி போயிட்டேன், நான் அந்த மலை மேலே ஈசனை கண்டேன்னு சொல்லுவதெல்லாம் நிறைய பேர் பொய்களாக பொய்யுரைகளாக சொல்லி தருகின்றார்கள். இறைவன் வெளியே அல்ல, உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். இமை தொட்டு விடும் தூரத்தில் இறைவன் இருக்கிறான். அப்ப இவர்களை பார்த்தெல்லாம் இந்த உலகம் விழிப்போடு இருக்க தெரிஞ்சுக்கணும். இறைவனை வெளியே தேடாதீங்க, உள்ளுக்குள்ள தேடுங்க. அகத்தில் இருக்கிறான் ஈசன். அதனாலதான் அகத்தீசன் பேர். புறத்தீசன் யாரும் சொல்றதில்ல, அகத்தீசன் தான் பேர். நம்ம உயிர் உங்களுக்கு எங்க இருக்கு? வெளியில இருக்கா உள்ள இருக்கா? நம்ம இறைவன் நம்ம உயிராக இருக்கிறான்னு நம்ம சொல்றோம்ல, அந்த இறைவன் உயிராக இருந்து ஒளியாக இருக்கிறான்னு சொல்றோம்ல. அப்ப உயிர் எங்க இருக்கோ அங்கதானே இறைவன் இருக்க முடியும். நம்ம உயிர் வெளியே இருக்கா உள்ள இருக்கா? இதுதான் கேள்வி உங்க முன்னாடி. உங்க உயிர் உள்ள இருக்குதுன்னா அங்கதான் இறைவனும் இருக்க முடியும். உங்க உயிர் வெளியே இருக்குதுன்னா இறைவனும் வெளியே தான் இருக்க முடியும். இப்ப இறைவனை வெளியே தேடுறோமே, ஏன் உள்ள தேடுறதில்ல? இதை தான் அறியாமை அஞ்ஞானம் என்று சொல்லக்கூடியது. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப இந்த இப்படி சொல்லப்படுகின்ற அந்த பிரம்மஞான தவத்துல விந்து கலைகள் திருவடியிலிருந்து பிரிஞ்சு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப நாதக்கலைகளும் பிரணவத்துடைய குகையின் வாசல் வெளிப்பட தொடங்கும். இந்த நாதக்கலைகளை தான் நம்ம பிரம்மஞானிகள் மாணிக்கவாசகர் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா தேன் அப்படின்னு சொல்றாங்க. தேனூரும் பாலூரும் அப்படின்னு சொல்றாங்க. பாலூரு தேன்வாய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அமுதமே அங்க பால் மாதிரி, அந்த அமுதமே பாலாக அமுதப்பாலாக ஊறுதான். எது இந்த தவத்தை செய்கின்ற போது அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசக பெருமான் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அப்ப பிரணவத்தினுடைய கடை வாயில்ல இறுதியான நிலை அதுதான். அதுக்கு மேல ஒரு வாசல் கிடையாது, கடை வாசல் அதுதான். இறைவனை பிரமத்தை அறியணும்னா கடை வாசல் இதுதான், பிரம்மஞான தவம் தான். அந்த வாசலுக்கிட்ட தீயாகி அக்னி இருந்துகிட்டே இருக்குது. அந்த இடத்தை நம்ம திறக்கணுங்கிறத தான் என்ன சொல்றாரு, படில் நீ கடை திறவாய், படில் நீ கடை திறவாய். அந்த இடத்த துற, வேற வழி இல்லை. இறைவனை பிரமத்தை அந்த பிரணவத்தை நாம் பார்க்கணும்னா அந்த வாசலை திறந்தா தான் முடியும். திருப்படி வாசலை திற. எந்த உபாயத்திலாவது கண்புருவ பூட்டை திறந்து கொள்ளணும்னு அந்த வள்ளல் பெருமான் சொல்றாரு அவருடைய உபதேச குறிப்பில். எந்த உபாயத்து கண்புருவ பூட்டுன்னு ஒரு பதியமே பாடியிருக்கார். எந்த உபாயத்திலாவது ஒரு குருவிட்ட போய் சேர்ந்து கண் புருவ பூட்டை திறந்து கொள்க. இதை மாணிக்கவாசக பெருமான் படில் நீ கடை திறவாய். இந்த உலகமும் சரி, அண்ட சராசரங்களும் சரி, அதற்கு அனைத்து உயிர்களும் சரி, விந்து சுரூபமாக தான் இருக்குது. இது யாராலும் மறுக்க முடியாது. விஞ்ஞானிகள் கூட ஒத்துக்கிட்ட விஷயம் அது. அதை தான் அவர் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாட்டை என்ன சொல்றாரு, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். என் உலகமே, என்னுடைய ஆகாயமே, என் பிறவியே எது என்று தெரியாத அறிவு, அறிவால கூட அறிய முடியாத அறிவாக இருக்கக்கூடிய பிரம்மமே சிவமே பரமேஸ்வரனேன்னு சொல்றாரு. அப்ப வரின்னு அந்த இடத்துல நெல்லுன்னு அர்த்தம். நாம் சாப்பிடுகின்ற அன்னத்தால தான் விந்து உருவாகுது இல்லையா, அதை நம்ம இந்த இடத்துல நினைவு வச்சுக்கணும். அப்ப சிவனை காணணும்னா சத்தமிட்டு கொண்டிருக்க கூடாது. அவனை சீராட்டி பாராட்டி அமைதியா இருந்து சிவமே சிவமே அப்படின்னு அவன் அருட்கலைகளை வேண்டி வேண்டி நம்ம பெறணும். அதை நம்ம பார்க்கணும். நம்ம உயிர் ஒளியை எழுப்பி தான், ஒளியால தான் இறைவனை பிடிக்க முடியும்.
நாதத்தை எழுப்பாம ஒளியால அவனை காண வேண்டும். நாதத்தை சத்தம் போடாம அமைதியாக இருந்துகிட்டு நம்ம ஒளிக்கலைகளை எழுப்பி அவனை நம்ம போய் பிடிக்கணும்னு பார்க்கணும். இதான் என்ன சொல்றாரு, ஆட்கொண்டு அருளை கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சென்று என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான். நான் சத்தம் போட்டு சத்தம் போட்டு என்னதான் பாடினாலும் உன்னை என்னால் பார்க்க முடியல. ஆனால் என் திருவடியில் இருக்கிற ஒளிக்கலைகளை நான் திறப்பித்து அது உண்டாக்கி ஒரு குருவிடம் ஞான உபதேசம் பெற்று உன்னை காண நான் அமைதியாக தவத்திற்குள் வந்தேன் என்றால் உன்னை நான் பெறலாமே. அதான் மாணிக்க வாசகர் போவேன் இன்னொரு இடத்துல என்ன சொல்லாரு, அழுதால் உன்னை பெறலாமே. சத்தமிட்டு ஓலமிட்டு அழுவதல்ல, அமைதியாக தவத்தில் அழுவது. இதுதான் வந்து வள்ளல் பெருமான் என்ன சொல்லுவார் ஞானசரிகளுடைய முதல் பாடல்ல, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னதியே ஞான நடத்தரசு என்று என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் கண்டீர். மரணமலாத பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகளின் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவென்றார். அப்ப திருவடிகளைத்தான் பொற்சபை சிற்சபைன்னு ஐயா பாடிட்டு போயிருக்கார் வள்ளல் பெருமான். அவர் ஒளிதேகம் பெற்றதுக்கு நம்ம எல்லாம் எவ்வளவு பேர் இன்னைக்கு சாட்சிகளா பேசுறாங்க. இன்னைக்கு இப்ப சமீபத்துல இந்த இந்த நூற்றாண்டுல ஒளிதேகம் பெற்றவர் நம்ம அவர் தான். அப்ப இந்த இடத்துல நீங்க நல்லா நினைச்சுப்போம். அவர் என்ன சொல்றார், நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர், அதனால தான் உடம்பு நனைகிற அளவுக்கு நீங்க தவத்தை பண்ணணும். பிரம்மஞான தவத்தை செய்கின்ற பொழுது இந்த ஞானசரியோட முதல் பாடலுக்கான அத்தனை அனுபவங்களும் உங்களுக்கு கிடைச்சிடும். நல்லது. மீண்டும் நாளை அடுத்த திருவெம்பாவை பாடலில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசுவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.